அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாடவேளையில நாம் முதல் வேற்றுமை குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைய நம் பாடவேளையில இரண்டாம் வேற்றுமை குறித்து தான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள். பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். கண்ணன் முருகன் பார்த்தான். இந்த தொடர்ல பொருள் குழப்பம் ஏற்படுதல, யார் யாரை பார்த்தனர் அப்படின்ற ஒரு பொருள் குழப்பம் ஏற்படுதல. கண்ணன் முருகனை பார்த்தானா இல்ல முருகன் கண்ணனை பார்த்தானா அப்படின்ற ஒரு பொருள் குழப்பம் ஏற்படுதல. அதே இது அடுத்த இரண்டு எடுத்துக்காட்டுகள்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. கண்ணன் முருகனை பார்த்தான், கண்ணனை முருகன் பார்த்தான். இப்போ நமக்கு தெளிவு ஏற்படுதல. முதல் தொடர்ல கண்ணன் என்பவன் முருகனை பார்த்தான், இரண்டாவது தொடர்ல முருகன் என்பவன் கண்ணனை பார்த்தான். அப்போ எந்த உருபை சேர்த்தது மூலமா நமக்கு பொருள்ல அந்த தெளிவு ஏற்படுது? நன்றாக கவனித்தீங்கன்னா இரண்டு தொடர்கள்லையும் அந்த ஐ என்னும் உருபு புரிகிறதா? கண்ணனை முருகனை அப்படின்றதுல அந்த ஐ என்னும் உருபு சேரும் பொழுதுதான் நமக்கு பொருள்ல குழப்பம் ஏற்படாம அந்த பொருள் தெளிவாக தெரிகிறது. அப்போ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அதாவது முதல் எடுத்துக்காட்டுக்கு அடுத்து என்ன இருக்கு? கண்ணன் முருகனை பார்த்தான். கண்ணன் என்பது எழுவாய், தொடர் எழுவதற்கு காரணமாக அமைந்த பெயர் சொல். பார்த்தான் என்பது பயனிலை, பயன் நிலைத்து இருக்கும் இடம் என்பதனால் பார்த்தான் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பயனிலை. இந்த இடையில இருக்கக்கூடிய முருகன் என்னும் சொல் இருக்கு பாருங்க. இந்த முருகன் என்னும் சொல் என்னது? பெயர் சொல் தான். இந்த முருகன் என்னும் சொல் என்னது? பெயர் சொல் தான். ஆனா அந்த பெயர் சொல் என்னவாக இந்த தொடர்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செய்யப்படு பொருளாக வந்திருக்கு. செய்யப்படு பொருள்னா என்ன? எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல் தான் என்னது? செய்யப்படு பொருள். அப்போ இந்த ஐ என்னும் உருபு எந்த பெயர் சொல்லோடு சேருதோ அந்த பெயரை செய்யப்படு பொருளாக மாற்றி காட்டும். அவ்வாறு மாற்றி காட்டுவதனால தான் இரண்டாம் வேற்றுமைய செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்ப அதே அது அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. கண்ணனை முருகன் பார்த்தான். முருகன் என்பது எழுவாய், பார்த்தான் என்பது பயனிலை. ஆனா கண்ணன் என்பது முதல் தொடர்ல எழுவாயாக இருந்த கண்ணன், முதல் தொடர்ல பெயர் சொல்லின் எழுவாயாக இருந்த கண்ணன் என்னும் அதே சொல்லே இரண்டாவது எடுத்துக்காட்டுல என்னவாக வந்திருக்கு? செய்யப்படு பொருளாக வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா தொடர் எழுவதற்கு காரணமாக அமைந்த பெயர் சொல் முருகன், பார்த்தான் என்பது பயனிலை. அந்த முருகன் யாரை பார்த்தான், எதனை பார்த்தான், அந்த யார் எதனை அப்படின்ற கேள்விக்கு பதிலாக அமைவதை தான் நம்ம செய்யப்படு பொருள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த இடத்துல கண்ணன் என்பது என்னவாக வந்திருக்கு? செய்யப்படு பொருளாக வந்திருக்கு. ஐ என்னும் வேற்றுமை உருபு அந்த பெயர் சொல்லை ஏற்று அந்த பெயர் சொல்லை என்னவாக மாற்றி காட்டிருக்கு? செய்யப்படு பொருளாக மாற்றி காட்டிருக்கு. சரியா? இன்னும் சில எடுத்துக்காட்டுகளும் நன்னூல் நூற்பாக்களையும் பார்ப்போம்.
கண்ணன் செடியை நட்டான், பாடத்தை படிப்பாள்.
இந்த முதல் தொடர்ல கண்ணன் என்பது எழுவாய், நட்டான் என்பது பயனிலை. பயன் நிலைத்து இருக்கும் இடம் என்பதனால் நட்டான் என்பது பயனிலை. இது தொடர் எழுவதற்கு காரணமாக அமைந்த பெயர்ச்சொல். எனவே கண்ணன் என்பது எழுவாய். இந்த எழுவாய் இந்த பயனிலை செய்வதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல் என்னது? செடி. அந்த செடி தான் என்னது? செய்யப்படும் பொருள். இப்போ இதை நான் எவ்வாறு செய்யப்படும் பொருள் அப்படின்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செடியோடு எந்த உருபு வந்திருக்கு? இந்த ஐ என்னும் உருபு வந்திருக்கு. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படும் பொருளாக மாற்றுவது இரண்டாம் வேற்றுமை ஆகும். செடி என்பது பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல் என்ன பொருளாக வந்திருக்கு? செய்யப்படு பொருளாக வந்திருக்கு. எவ்வாறு வந்திருக்கு? அந்த பெயர் சொல்லோடு ஐ எனும் உருபை ஏற்று செய்யப்படு செய்யப்படு பொருளாக மாற்றி வந்திருக்கு. அப்ப இதுதான் என்னது? இரண்டாம் வேற்றுமை. எனவே இரண்டாம் வேற்றுமையை செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று கூறுவர். ஏன்னா இந்த பெயர் சொல்லின் பொருளை ஏற்று அது செய்யப்படு பொருளாக மாற்றுவதால் அந்த ஐ எனும் உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு அந்த பெயர் சொல்லை செய்யப்படு பொருளாக மாற்றுவதனால் இரண்டாம் வேற்றுமைக்கு செய்யப்படு பொருள் வேற்றுமை என்றும் பெயர் இருக்கு. சரியா? அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. பாடத்தை படிப்பாள். இந்த இடத்துல எழுவாய் வரவில்லை. அடுத்தது பாடம் என்பது செய்யப்படும் பொருள், படிப்பால் என்பது பயனிலை. இப்போ இந்த ஐ எனும் உருபு அந்த பாடம் என்னும் பெயர் சொல்லோடு சேர்ந்து செய்யப்படும் பொருளாக இந்த பாடத்தை அப்படின்னு மாற்றி காட்டியிருக்கு. அப்ப இது இரண்டாம் வேற்றுமை தொடர் வந்திருக்கு. இந்த இடத்துல எழுவாய் வரவில்லை. எழுவாய் வரவில்லை என்றால் அந்த நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா தோன்றா எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எழுவாய் வரவில்லை அப்படின்னாலும் தொடர்ல என்னது? பொருள் குழப்பம் ஏற்படவில்லை. பொருள் முழுமையான முழுமையான பொருளை தருகிறது, முழுமையான அர்த்தத்தை தருகிறது. சரியா? இப்ப பாடத்தை படிப்பால் இந்த இடத்துல ஐ என்னும் உருபு என்னது? வெளிப்படையாக வந்திருக்கு. இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வந்ததென்றால் அதை நம்ம வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இப்போ பாடத்தை படிப்பால் ஐ என்னும் உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. அப்ப இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேற்றுமை தொடர். என்ன வேற்றுமை தொடர் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் வேற்றுமை தொடர். அதே இது இங்க கவனிங்க, பாடம் படிப்பால். பாடம் என்பது என்னது? எழுவாய். படிப்பால் என்பது பயனிலை. இப்போ பாடம் என்பதோடு இந்த ஐ என்னும் உருபு சேர்ந்தா அந்த பாடத்தை அப்படின்றது என்னவாக மாறிடும்? செய்யப்பட பொருளாக மாறிடும். அப்போ இந்த இடத்துல ஐ என்னும் உருபு என்னது? மறைந்து வந்திருக்கு. மறைந்து வருதல் என்றால் தொக்கி வந்திருக்கு. தொக்கி வருதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதலால் இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வந்ததென்றால் அது வேற்றுமை தொடர். வெளிப்படையாக வராமல் மறைந்து வந்தது, தொக்கி வந்ததென்றால் அது வேற்றுமை தொகை. அப்ப இந்த இடத்துல ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு தொக்கி வந்திருக்கிறதுனால இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் வேற்றுமைக்கான உருபு ஐயாகும். இதற்கு சொல்லுருபுகள் இல்லை. இரண்டாம் வேற்றுமைக்கான நன்னூல் நூற்பா பார்ப்போம். நன்னூல் இருநூற்று தொண்ணூற்று ஆறுல பவணந்தி முனிவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இரண்டாவதன் உருபு ஐயே, அதன் பொருள் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை, ஆதி ஆகும்.
சரியா? இரண்டாவதன் உருபு, இரண்டாம் வேற்றுமைக்கான உருபு என்ன அப்படின்னா ஐ. அந்த ஐ எந்தெந்த இடங்கள்ல, அதாவது எந்தெந்த பொருள்கள்ல வரும், என்ன பொருள்கள்ல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆதி. இந்த ஏழு இடங்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வரும். எடுத்துக்காட்டுகளோட பார்க்கிறப்ப இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆக்கல் என்றால் உருவாக்குதல், படைத்தல் அப்படின்ற பொருள்ல வரும். இப்போ முருகன் கூரையை வேய்ந்தான். முருகன் எழுவாய், வேய்ந்தான் பயனிலை. கூரை என்பது செய்யப்படும் பொருள். எவ்வாறு செய்யப்படும் பொருள்னு கண்டுபிடிச்சோ அந்த பெயர் சொல்லின் பொருளோடு இந்த ஐ என்னும் உருபு சேர்ந்து அதை செய்யப்படும் பொருளாக மாற்றிருக்கு. வேய்ந்தான் அப்படின்னா செய்தான், உருவாக்கினான், படைத்தான் அந்த பொருள்ல வரும் கூறுது. அப்ப ஆக்கல் பொருள்ல இந்த ஐ என்னும் உருபு வந்திருக்கு. அடுத்தது அழித்தல். அழித்தல்னா ஒன்றை இல்லாமல் செய்வது, ஒரு பொருளை இல்லாமல் செய்வதுதான் என்னது? அழித்தல் பொருள்ல வரும். மனிதன் காட்டை அழிக்கின்றான். மனிதன் எழுவாய், அழிக்கின்றான் என்பது பயனிலை. காடு என்பது என்னது? செய்யப்படும் பொருள். அந்த ஐ என்னும் உருபை சேற்று ஐ என்னும் உருபை ஏற்று காடு என்பது என்னவாக மாறிருக்கு? செய்யப்படும் பொருளாக மாறி அழித்தல் பொருள்ல வந்திருக்கு. சரியா? அடுத்தது அடைதல். அமுதா அவளின் கனவை நனவாக்கினாள். அடைதல்னா ஒன்றை பெறுதல், ஒன்றை வெற்றி கொள்ளுதல் அந்த பொருள்ல வரும். அமுதா எழுவாய், நனவாக்கினாள் என்பது பயனிலை. அவளின் கனவுன்றது செய்யப்படும் பொருள். இந்த ஐயனும் உருபு அந்த பெயர் சொல்லை ஏற்று இந்த அவளின் கனவை வந்து என்னவாக மாற்றிருக்கு? பெயர் சொல்லை செய்யப்படும் பொருளாக மாற்றி அடைதல் பொருள்ல வந்திருக்கு. அடுத்தது நீத்தல். நீத்தல்னா துரத்தல், விட்டு செல்லுதல் அந்த பொருள்ல வருது. இள வயதிலேயே புத்தர் இல்லறத்தை துறந்தார். புத்தர் எழுவாய், துறந்தார் பயனிலை. இல்லறம் என்பது எனது செய்யப்படும் பொருள். இந்த ஐ என்னும் உருபு அந்த செய்யப்படும் பொருள், அதாவது அந்த பெயர் சொல்லோடு ஏற்று, இல்லறம் என்னும் பெயர் சொல்லோடு ஏற்று அது என்னவாக மாற்றிருக்கு? செய்யப்படும் பொருளாக மாற்றிருக்கு. எந்த பொருள்ல வந்திருக்கு? நீத்தல், துரத்தல் அந்த பொருள்ல வந்திருக்கு. அடுத்தது ஒத்தல். ஒத்தல்னா ஒப்பீடு செய்தல். புரிகிறதா? நம்ம வந்து ஆகு பெயர் படிக்கிறப்ப உவமை ஆகு பெயர்ல உவமை, உவமேயம் அது குறித்து பார்த்தோம்ல, அதாவது ஒன்றை ஒன்றோடு ஒன்றை ஒப்பிடுதல் அந்த பொருள்ல வரும். அவன் புலியை போன்றவன். அவன் என்பது என்னது? எழுவாய். போன்றவன் என்பது பயனிலை. புலி என்பது செய்யப்படும் பொருள். இந்த பெயர் சொல்லோடு ஐயனும் உருபு ஏற்று இந்த புலியை அப்படின்றத வந்து என்னவாக மாற்றிருக்கு? செய்யப்படும் பொருளாக மாற்றிருக்கு. இந்த போன்றவன் என்னும் குறிப்பால் இது என்ன பொருள்ல வந்திருக்கு? ஒத்தல், ஒப்பீடு செய்தல் அந்த பொருள்ல வந்திருக்கு. அடுத்தது உடைமை. உடைமை அப்படின்னா எனக்கு சொந்தமானது, அந்த சொந்தமானது, உரிமை உள்ளது அந்த பொருள்ல வரும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஐயனும் உருபு. செல்வி நற்குணங்களை உடையவள். செல்வி என்பது எழுவாய், உடையவள் என்பது பயனிலை, நற்குணங்கள்ன்றது பெயர்ச்சொல். இந்த ஐயனும் உருபு அந்த நற்குணங்களோடு சேர்ந்து அந்த பெயர்ச்சொல்லை என்னவாக மாற்றிருக்கு? செய்யப்படு பொருளாக மாற்றிருக்கு. அது எந்த பொருள்ல வந்திருக்கு? உடைமை பொருள், உடைமை பொருள்ல வந்திருக்கு. செல்வி நற்குணங்களை கொண்டவள்னா அந்த நற்குணங்களுக்கு சொந்தக்காரி, நற்குணங்களுக்கு உரிமைக்காரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செல்வி. அப்ப இந்த ஐயனும் உருபு உடைமை பொருள்ல வந்திருக்கு.
அடுத்தது ஆதி. ஆதி என்றால் விரும்புதல், அறிதல், இந்த இரு பொருள்களையும் வரும். சரியா? விரும்புதலுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. மாணவர்கள் பாடத்தை விரும்பி படித்தனர். பாடம் என்பது செய்யப்படும் பொருள். அந்த ஐ என்னும் உருபு சேர்ந்து அந்த பெயர்ச்சொல் பா பாடம் என்னும் பெயர்ச்சொல்லை செய்யப்படும் பொருளாக மாற்றி காட்டியிருக்கு. அறிதல் என்றால் ஒன்றை அறிந்து கொள்ளுதல். இக்கேள்விக்கான பதிலை அறிந்து கொண்டால், இக்கேள்வி என்பது எழுவாய், பதில் என்பது செய்யப்படும் பொருள் பெயர்ச்சொல், அறிந்து கொண்டால் என்பது பயனிலை. அந்த பெயர்ச்சொல் பதில் என்னும் பெயர்ச்சொல்லோடு ஐ என்னும் உருபு ஏற்று இது என்னவாக மாற்றி காட்டியிருக்கு? செய்யப்படும் பொருளாக மாற்றி காட்டியிருக்கு. இந்த பதிவுல இரண்டாவது வேற்றுமைனா என்ன, இரண்டாம் வேற்றுமைக்கான உருபு என்ன, அது எந்தெந்த பொருள்கள்ல வரும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொண்டோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு
பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.